Rk green farms YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. நம்ம கத்திரிக்காய் சுண்டைக்காய் செடியில் ஒட்டு கட்டியிருந்தோம் இல்லையா, அது வந்து இப்போ நிறையவே கொத்து கொத்தாக காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்கள், நல்லாவே தெரியுது. மேலே பாருங்கள், சுண்டைக்காய் அதுவும் நிறைய கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருக்கு. அப்படியே கீழே பாருங்கள், கத்திரிக்காயும் நல்லா காய் காய்ச்சிருக்கு. மூணு காய் ஒரே கொத்தில் இருந்தது. அதில் ஒரு காய் மட்டும் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டு கீழே உதிர்ந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கத்திரிக்காய் நல்லாவே பெரிய சைஸாக இருக்குது. அதே மாதிரி பிஞ்சுகளும் மறுபடியும் அடுத்தடுத்த பிஞ்சுகளும் நிறையா வச்சுருக்கு. அதே மாதிரி பாருங்கள், ஒரே கொத்தில் மூணு பிஞ்சு வச்சுருக்கு. பாருங்கள், தெரியுதா? இப்போ பாருங்கள், நல்லாவே தெரியும். அதே மாதிரி அடுத்தடுத்த கிளைகளில் நிறைய பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்படி யோசித்து பண்ணும்போது நமக்கு தேவையானதை நாமளே உற்பத்தி பண்ணிக்க முடியும். என்னை பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, எப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்ட்டு. பாருங்கள், சுண்டைக்காய் எவ்வளோ கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அடுத்தடுத்து பூக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு கத்தரிக்காயும் கிடச்சிக்குது, சுண்டைக்காயும்.